ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியிலேருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் போடுற மாதிரியான இடம். ஃப்ளாட் போட்டு வீடு கட்டி குடியேறுற மாதிரியான ஒரு இடம் தாங்க. 400 அடி ரோட் பேஸில் வந்து இந்த இடம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 6 ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும், இடம் வந்து ரோட்டு மேலேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. உடனடி பத்திரத்துக்காக வந்திருக்குங்க. மொத்தம் 6 ஏக்கர், ஏக்கர் 40 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு இடம், நல்ல இடம். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.